மதிப்பிற்குரிய எஸ்டிபிஐ கட்சி மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் முகமது ரஃபி உள்ளிட்டு அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும், எனக்கு முன்னாலே கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய அறிவார்ந்த சான்றோர்களுக்கும் வணக்கத்திற்குரிய பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய கண்டனத்தை சுருக்கமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பார்ந்த நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி என்ற அந்த புனித தலம் மற்றும் வரலாற்று சின்னம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இந்துத்துவவாதிகளால் பக்தர்கள் என்ற பெயரிலே திரட்டப்பட்டு அன்று அடித்து நொறுக்கப்பட்டது. அருகாமையிலே காவல்துறையும் இராணுவமும் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்தன. ஆனால் அவர்களெல்லாம் அன்று பார்வையாளர்களாக இருந்தார்கள். மசூதியை தகர்க்க வந்தவர்கள் மட்டுமின்றி, இந்துத்துவ பாசிச தலைவர்கள் மட்டுமின்றி, இந்திய அரசுக்கு அன்று பிரதமராக பொறுப்பேற்றிருந்த நரசிம்மராவ் உள்ளிட்டு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் உள்ளிட்டு அத்தனை பேரும் ஒருங்கிணைந்துதான் பாபர் மசூதியை தகர்த்தார்கள். பாபர் மசூதி இடிப்பு என்பது ஏதோ ஒரு சாதாரண கட்டிடம் இடிக்கப்பட்டது என்று பொருள் அல்ல. அது இந்த நாட்டின் ஆன்மா கொன்று புதைக்கப்பட்டதற்கான சான்று. இந்திய அரசியல் சட்டம் அந்த நாளிலே அடித்து நொறுக்கப்பட்டது. சமத்துவம் என்பது அடித்து நொறுக்கப்பட்டது. ஜனநாயகம் என்பது சிதைக்கப்பட்டது. மத நல்லிணக்கம் என்பது சிதறடிக்கப்பட்டது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், நீதி என்றெல்லாம் இந்திய அரசியல் சட்டம் பேசுகிறதே, அத்தனையும் கொன்று புதைக்கப்பட்ட நாள்தான் டிசம்பர் ஆறு. இன்று வரை கோரிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நாம் தொடர்ந்து முழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள், எப்படி தொல்லியல் துறையை இதில் கொண்டு வந்து ஈடுபடுத்துகிறார்கள் என்று. அனைத்து துறைகளும் இன்று ஆர் எஸ் எஸ் மயமாகி இருக்கிறது. நிர்வாகத்துறையிலும் ஆர் எஸ் எஸ், இராணுவத்திலும் காவல்துறையிலும் உயர்மட்டத்திலே ஆர் எஸ் எஸ், கல்வித்துறையிலே ஆர் எஸ் எஸ், தொல்லியல் துறையிலே ஆர் எஸ் எஸ், அரசு எந்திரத்தில் ஆர் எஸ் எஸ், நீதித்துறையிலும் ஆர் எஸ் எஸ் காரர்களால் இன்று நிரப்பப்பட்டு விட்ட நிலையிலே யாரிடம் போய் நீதி கேட்பது என்ற அந்த நிலையில்தான் நாம் இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து நாம் இந்த கோரிக்கையை முன்வைத்து நாம் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீதி மறுக்கப்பட்ட நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை விசாரித்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவாக இருந்தது? மசூதி இடித்தது குற்றம் என்றார்கள். ஆனால் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட நிரூபிக்க முடியவில்லை என்றார்கள், விடுதலை செய்யப்பட்டார்கள். மசூதியை இடித்தது குற்றம், ஆனால் இடித்தவர்கள் குற்றவாளிகள் இல்லை. மசூதி இடிக்கப்பட்டது குற்றம், ஆனால் இடித்தவர்களுக்கே அந்த இடம் சொந்தம் என்று நீதித்துறை கூறியது. மொத்தத்தில் இன்று வரை இந்திய நீதித்துறையின் மீது படிந்த அழியாத கரையாக இந்த பாபர் மசூதி இடிப்பு பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் சில நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். குற்றவாளிகள் நீண்ட காலத்திற்கு பிறகும் கூட, அவர்கள் இறப்புக்கு பிறகும் கூட தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அது அத்வானியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த தலைவராக இருந்தாலும் சரி, குற்றவாளிகள் என்பது அவர்கள் இறப்புக்கு பிறகும் கூட தண்டிக்கப்படலாம். இறப்புக்கு பிறகு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கிறார்கள் அல்லவா, அதுபோல வரலாற்றிலே ஒருவன் புதைக்கப்பட்ட இடத்தில் அதை தோண்டி எடுத்து அந்த அவனை அந்த எலும்பு கூட்டை தூக்கிலே ஏற்றி இறக்கி இருக்கிறார்கள். வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. பாபர் மசூதி இடிப்பில் லிபரான் கமிஷனால் குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை தலைவர்களுடைய எலும்பு கூடுகளும் எதிர்காலத்திலே தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு ஏற்றி இறக்கப்படும். அதிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது. இந்த கோரிக்கை என்பது ஏதோ ஆண்டுக்கு ஒரு முறை கூடி கத்திவிட்டு கலைந்து போவது என்று கருதிவிட வேண்டாம் என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அதாவது நண்பர்களே, ஒரு பிரச்சனை, இது வரலாற்று சின்னம் இடிக்கப்பட்டது, பல பேர் அதோடு முடிந்து போனது என்று கருதுகிறார்கள். சொல்றான் முடியலங்கிறான். நாம ஏன் இது இதோட முடிஞ்சு போச்சுன்னு யாராவது கருதுனா அது தவறு என்று ஏன் சொல்றோம்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள், இஸ்லாமிய சகோதரிகள், இஸ்லாமியர் அல்லாத சகோதரர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பெரிய திட்டத்தினுடைய ஒரு பகுதிதான் பாபர் மசூதி இடிப்பு. அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதிதான் காந்தியை கோட்சே சுட்டுக் கொன்றது. ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. இந்த இந்திய துணைக்கண்டத்தோடு அருகாமையில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பையும் சேர்த்து அவன் ஒரு அகண்ட பாரதத்தை படைக்க வேண்டும் என்கிறான். அந்த அகண்ட பாரத பாரதத்திலே இந்து ராஷ்டிரம் என்பதை படைக்க வேண்டும் என்பது அவன் திட்டம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. அவர்தான் நமக்கெல்லாம் சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, நீதியை உத்தரவாதப்படுத்தி சென்றவர். ஆனால் அவர் உத்தரவாதப்படுத்திய அந்த அவையெல்லாம் கூட இன்று அடித்து நொறுக்கப்படுகின்றன. ஆனால் அம்பேத்கர் சொல்லுவார், இவர்களை நன்றாக கணித்து வைத்தவர், இவர்கள் இந்து ராஜ்யம் என்பதை பற்றி பேசுகிறார்கள். எதை இழந்தாலும் சரி, என்ன விலை கொடுத்தாலும் சரி, இந்து ராஜ்யம் என்பதை மட்டும் வந்துவிட அனுமதித்து விடக்கூடாது என்றார் அம்பேத்கர். இந்து ராஜ்யம் என்றால் ஏதோ இந்துக்கள் எல்லாம் சேர்ந்து அதிகாரம் செலுத்துவார்கள், மற்றவர்களுக்கு அதிகாரம் இருக்காது என்று பல பேர் கருதி கொண்டிருப்பார்கள். அப்படி அல்ல. ஒரு இந்து ராஜ்யம் என்பதில் பிராமணன் அதிகாரம் செலுத்துவான், அவன் இட்ட கட்டளையை சத்திரியன் என்பவன் நிறைவேற்றுவான், வைசியன் வியாபாரம் செய்வான். நாமளால் இங்கு என் கண்ணுக்கு பட்ட வரைக்கும் அத்தனை பேர்களும் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லிமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, நாமெல்லாம் சூத்திரர்கள், பஞ்சமர்கள் என்ற அந்த வரையறைக்குள் வருவோம். இன்னைக்கு படிச்சாச்சு, வேலைக்கு போறோம் என்றெல்லாம் கருதி கொண்டிருக்கார்கள். உங்க தொழிலுக்கான படிப்பு மட்டும்தான் படிக்கலாம், எல்லா படிப்பும் எல்லாருக்குமானது அல்ல என்பது பார்ப்பனியத்தினுடைய பார்வை. இந்து ராஷ்டிரம் என்பது கொடுமையாக இருக்கும், கொடூரமானதாக இருக்கும். ஒரு சூத்திரனாக பஞ்சமனாக வாழ முடியாது. இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடக்கிறது. வட இந்தியாவில் ஒரு இஸ்லாமியனாக இருப்பதற்கு அசாத்திய துணிச்சல் வேண்டும். ஒரு இஸ்லாமிய பெண்ணாகவோ இஸ்லாமியனாகவோ வட இந்தியாவில் வாழ்வது என்பது ஆபத்தானது.
எந்த நேரமும் அவர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு தென்னாடு பரவாயில்லை, தமிழ்நாடு மிகவும் நல்ல முறையிலே இருக்கிறது. அவன் என்ன, காந்தியார் ஒரு இந்து, காந்தியார் ஒரு இந்து, வர்ணாசிரமத்தில் நம்பிக்கை உள்ளவர். காந்தியார் ராமராஜ்யம் வர வேண்டும் என்று சொன்னவர். கோட்சே, நாதுராம் கோட்சே அவரை சுட்டுக் கொன்றவனும் ஒரு இந்து. காந்தியார் என்ற இந்துவை நாதுராம் கோட்சே என்பவன் சுட்டுக் கொன்றான். என்ன ஒரு இந்து இன்னொரு இந்துவை சுட்டுக் கொள்ள வேண்டிய தேவை என்ன என்றால், காந்தியார் என்ற இந்துவுக்கு இவர்கள் பேசும் இந்து ராஷ்டிரத்தில் வாழும் தகுதி கிடையாது. அனைவரையும் சமமானவராக கருதுகிற அந்த நோக்கம் இருக்கிறவனுக்கு இங்கே இடம் கிடையாது. இங்கு இருப்பவனெல்லாம் இந்துவாக, முஸ்லிமாக, கிறிஸ்தவனாக அல்ல. முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருக்கும் வரைதான் இவர்களுக்கு இந்து என்று பெயர். முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் இல்லாவிட்டால் இங்கு இருப்பவர்களுக்கு சூத்திரர்கள் என்று பெயர், பஞ்சமர்கள் என்று பெயர். அந்த நிலைக்கு கொண்டு வருவதுதான் இந்து ராஷ்டிரம் என்பது. அதற்கு தடையாக இருப்பதையெல்லாம் தகர்த்து கொண்டு வருகிறான். அதற்காகத்தான் காந்தியாரை கொலை செய்தான். காந்தியாரை கொலை செய்தான். அதற்கு துணையாக இருந்த வல்லபாய் பட்டேலுக்கு துணையாக என்றால் ஒரு பதினெட்டு மாதத்திலே ஆர் எஸ் எஸ் மீது இருந்த தடையை நீக்கினார் அவர். அவர் வந்து இஸ்லாமியருக்கு எதிரான மனநிலையில் இருந்தார் வல்லபாய் பட்டேல். கலவரம் நிகழ்ந்த போது இஸ்லாமியருக்கு எதிராக அவர் செயல்பட்டார். காந்தியார் படுகொலையில் ஈடுபட்டவர்களை அவர் தண்டிக்கல. இந்த காரியத்திற்கெல்லாம் நன்றியாகத்தான் இன்னைக்கு மூவாயிரம் கோடியில் சிலை வைத்திருக்கிறார்கள் வல்லபாய் பட்டேலுக்கு. அப்ப அந்த திட்டத்துல தான் ராமர் பிறந்ததாக சொல்ற கோசல நாட்டின் தலைநகர் அயோத்தியில ஒரு மசூதி இருக்கக்கூடாது என்கிறான். இப்ப இங்க இந்தியாவுல இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடாது, சூத்திரர்கள் ஆகிவிட வேண்டும். மசூதிகள் மற்றும் தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கக்கூடாது என்கிறான். மூவாயிரம் மசூதிகளை பட்டியல் போட்டு வைத்திருக்கிறான் இடிப்பதற்கு என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ வழக்கு மன்றத்துல பாபர் மசூதி இடம் இருக்கு பிரச்சனையில.